அப்ப நான் சொன்னவனு பைத்தியர்னா நான் உன்னை என்ன சொன்னேன்?
கோயில் பக்கம்
பீஃப் பிரியாணி போட வேண்டாம், மட்டன் தானே போட சொன்னேன்.
கோயில் பக்கம் நான் போகலண்ணா.
நான் என்ன கேட்கற கேள்வி, பீஃப் பிரியாணி ஆகாதுன்னா ஆகாது. சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு போலியா?
சொல்லிட்டு போனீங்கண்ணா.
அப்புறம் போடுற, அப்புறம் சொல்றேன் பைத்தியர்னா.
நான் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுண்ணா, அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுங்க.
நீ பீஃப் பிரியாணி போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நீ எவனை கூப்பிடுற, துணியில கூப்பிடா, கார் மணி கூப்பிட்டு எவனை வேணா கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணு.
கம்ப்ளைண்ட் ஆனால் அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லைங்க.
நீ முதல்ல நான் சொல்ற கேளு. இட்லி தோசை உன்னை யாரும் கடை போட வேணாம்னு சொன்னேன்.
அப்படியெல்லாம் எதுனா போட வேணாம்னு சொல்ல கிடையாதுங்க.
உன்னை கடை போட வேணாம்னு சொன்னா
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்கண்ணா இப்ப தப்பு?
என்ன நான் கவுச்சிதானா?
பீஃப் பிரியாணி ஆகாதுமா? இதெல்லாம் எனக்கு சும்மா மாட்டு கறி நல்லா போவீங்க வரீங்க.
ஆகாதுன்னா மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
அம்மா ஆகாது, நீ வேசாயமா
எடுக்க
ஆனால் எனக்கு
எங்க போங்க
முடியாதுண்ணா, உங்களால என்னென்ன செய்ய முடியும்?
தொழில் இதுதானே தெரியும், வேற எதுவும் தெரியாதுண்ணா.
எடுக்க முடியாதுண்ணா.
என்னன்னா
முதல்ல நீ அது சொல்ல எடுத்து சொல்லு. என்ன எடுக்க முடியாது? நீ என்னமே எடுக்க முடியாது.
ஆமாண்ணா, எடுக்க சொல்லுங்க. மீன் கடை எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க.
என்னமே எடுக்க நீ அது நீ சொல்லக்கூடாது. நீ பீஃப் பிரியாணி போட்டு, நீ மாட்டு பிரியாணி போட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பீங்க, என்ன வேணாலும் கேட்க முடியுமா?
அது நீங்க சொல்லாதீங்க, அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல.
எனக்கு தெரிஞ்ச தொழில் தானே பண்ண முடியும்.
நீங்க யார் சொல்றதுக்கு?
என்ன சுப்பிரமணியண்ணா?
எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும்.
அபிதா அபிதா நீ சவுண்டோட நான் பேசுகிறேன்.
நீ பேசாம இரு.
என்ன பேசாம இரு.
வரட்டும், யார் வராங்களோ வரட்டும் விடு.
அண்ணா
நீ யாரை கூப்பிடுறியோ கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
நான் கூப்பிடணும் அவசியமே இல்லையே.
அண்ணா
நானும் யாரை கூப்பிடணும் முதல்ல எடுக்க சொல்லு.
சொன்ன எல்லா கடையும் எடுக்க சொல்லணும்.
பிரகாஷ் பாபு அவருக்கும் கேட்டுங்க, பிரகாஷ் கிட்டும் கேட்டுங்க, அவங்க கேட்டுங்க, அவங்க எம்ஆர்கிட்ட அவருக்கும் கேட்டுங்கண்ணா.
என்ன நான் உன்னை என்ன சொன்னேன்? வேற எந்த கடை வேணாலும் பீஃப் பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
அண்ணா நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கண்ணா.
மறுபடியும் கடை போட்டுக்கிறாங்க. மறுபடியும் நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
நீ பேசாம இரு.
சத்தம் போடாது சிவானுக்கு.
நீ கூப்பிடு
வாங்க, இப்ப வாங்க. கடை போட்டுக்கிற அப்புறம் ஒவ்வொருத்தரோட அப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் அதே அதே போட்டே இருப்பா.
கூப்பிடு. மட்டார்னு.
எல்லாம் மாட்டு கறி போடுவோம், கடை போடுவோம், அப்புறம் ஒவ்வொரு வருஷம் வந்துருக்கு.
மீன் கடை போட்டதெல்லாம் தப்பு இல்லையாமா? பீஃப் கடை போடுறதா தப்பாமா?
வாங்க முதல்ல.
இவங்களுக்கு ஆகாதுனாக்கா எதுவுமே ஆகாதாமா?
நான் மாரப்ப கவுண்டரு கேட்டேங்கண்ணா.
அப்ப ஆகாதுன்னா எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
மாரப்ப கவுண்டரு கேட்டு தான் போனார், அவரும் சரி தான் போனார். நான் யாரும் கேட்காம போட கிடையாதுங்க. ஆ சரிங்களா? என் பொழப்பு நீங்கள் அழுதுறீங்க என்னன்னா சுப்பிரமணியண்ணா?
உழப்பில் எடுத்து சொல்ல, பீஃப் பிரியாணி போடாதுன்னு சொல்ற. இட்லி போட, தோசை போட,
அப்ப மீன் போட வேண்டாம்னு
அண்ணா
வேற எனக்கு வேணா போட
சொல்லு, மீன் எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லு.
அண்ணா எல்லாமே கவுச்சி தானா? எல்லாமே கவுச்சி தானே சுப்பிரமணியண்ணா. என்னண்ணா நீங்கள்
கண்ணு ஆகாதுன்னு ஆகாது. அப்புறம் நீ அப்புறம் எல்லாத்தையும் கேட்டா அப்புறம் நான் பைத்தியர்னு ஊருக்குள்ள இருக்கிறத
என்னண்ணா உங்களை நான் வற்புறுத்தலையே. நான் சாப்பிட்றதுக்கு உங்களை நான் வற்புறுத்தியே கிடையாது.
நீ கூப்பிடு கூப்பிடு, நீ கூப்பிடு. பேசாத பேசாத.
வாங்கினா நான் கூப்பிட கிடையாது. சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் கேட்டு தானே போட்டிருக்கேன். கேட்காம இருந்தால் பரவாயில்ல.
அது ஆகாதுன்னு ஆகாது விடு. அது ஏன் நாங்களாம் கடை வேணாம், பீஃப் பிரியாணி ஆகாதுன்னு சொல்றோம்.
ஆகாதுன்னா மீன் கடையை எடுக்க சொல்லு, மீன் கடை எடுக்க சொல்லு, எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
அப்புறம் மறுபடியும் நீ போடுறதுன்னு போட சொல்றேன்.
அப்புறம் நம்ம எடுக்கலாம்.
சொல்லிட்டு இருக்கிற அப்புறம் மறுபடியும் மறுபடியும் எதை போட்டுக்கிறீங்க?
மீன் கடை இருக்கலாமாமா? கறி கடை இருக்கக்கூடாதான், பீஃப் கடை இருக்காதாமா?
அண்ணா பொண்ணானும் பேசினார்ல, பொண்ணானும் பேசினார்ல,
எந்த பொண்ணுன்னு பேசினாரு?
பொன்னுசாமி
எந்த பொண்ணு சரி
ஏடி காலனி.
எங்கிட்ட ஒருத்தர் மாறும் பேச.
ஆ
பீஃப் பிரியாணி போட வேணாம்னு சொல்ற, அப்புறம் மறுபடியும் போட்டேன்னு என்ன அர்த்தம்?
அண்ணா என்னண்ணா எனக்கு செஞ்ச தொழில் தானே தெரியும், வேற
எது
நம்மளுக்கு என்ன தொழில்,
எதுவும் தெரியாதுண்ணா.
பீஃப் நீ தப்பலன்னு சொல்ற, வேற எது வேணாலும் போடு, பீஃப் பிரியாணி போடான்னு சொல்லிட்டு
அண்ணா இங்கே பாருங்க,
எங்களுக்கு என்ன
இருக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் எத்தனை வருஷமா அண்ணா, ஒரு ஹாஸ்பிட்டல் எத்தனை வருஷமா வேலை பார்த்தேன் சரிங்களா?
தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும். நீ பேசாம இரு. நீ கூப்பிட வேண்டியதான். இதெல்லாம் உனக்கு கேட்டாங்களா? ஆஸ்பத்திரியில பார்த்தேன், இதுல பார்த்தேன்னு. நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை தான் செய்ய முடியும்.
ஃபோன் போகல, ஒரு நிமிஷம் சத்தம் சும்மா.
பீஃப் பிரியாணி
நாகராஜ கூப்பிடு, நீ கூப்பிடு. நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதானே செய்ய முடியும். தெரியாத தொழிலெல்லாம் நின்றுட்டு இருக்க முடியாது நம்ம. அப்படி பார்த்தா மீன் கடை எடுக்க சொல்லி, எல்லாத்தையும் எடுக்க சொல்லி எடுக்கலாம். இல்லைன்னா அப்படித்தான் போடுவேன். இதெல்லாம் என்ன ஆனாலும் பரவாயில்ல.
கால் பண்ணு. ஹலோ. ஆ, நாகு எங்கேப்பா? நாகு வந்திருப்பானா?
அந்த அண்ணா ஒரு நம்பர் கொடுத்தாங்க, இதில் இருக்கு, எடு சீக்கிரம் எடு.
ஆ சரி, ஓகே, ஒரு நிமிஷம். ம்.
இந்த கவருக்குள்ள இருக்கு, எடு பேப்பரில். அது பேர் அந்த அண்ணா பேர் கார்த்தி தானே?
ம். நீ எடு.
கார்த்தி அண்ணாவோட கடைன்னு சொல்ல வேண்டியதுதானே? சொல்லு. நம்மளாம் வேலை தான் செய்யறோம், அவர் தான் கடை வச்சு கொடுத்தாரு. கடை வச்சு கொடுத்தவங்களை கூப்பிடு, அவங்க வந்து பேசிக்கிட்டு. மீன் கடை இருக்கலாமாமா, எல்லா கடையும் இருக்கலாமாமா, கறி கடை இருக்கக்கூடாது, பீஃப் இருக்கக்கூடாது. இவங்களுக்கு ஆகாதுனாக்கா நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. இவங்களுக்கு ஆகிறத நம்ம செய்யணும்.
என்ன ஃபோன் பிஸியாக உள்ளது?
சிவான் கூப்பிடு.
சிவாங்க தான் போடு, நான் நம்பரே போடலையே.
கவுன்சிலர் வர சொல்லு, அவர் போட சொன்னார்ல, அவர் வர சொல்லு. அவரை
எதுனா?
கவுன்சிலர் போட சொல்லிட்டேன்னு சொல்லி அவர் வர சொல்லு.
யாருங்க?
ராமமூர்த்தி என்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லி அவரையும் வர சொல்லு.
ஆமாங்க, சொல்லிட்டேனே.
அதான் வர சொல்லு அவரையுமே.
ஆ, சொல்லாமல் கிடையாது.
அதைத்தான் அவரையும் வர சொல்லுன்னு.
ஆ. என்ன போக மாட்டேங்குது.
வடியானட்டா சொல்லு சிவான். மீன் கடை இருக்கலாம், இத்தனை கடை இருக்கலாமாமா, அதெல்லாம் பிரச்சனை இல்லையாமா. பீஃப் பிரச்சனை தான் வருமாமா.
ஹலோ.